நிறைகளையும் பட்டியலிட்டிருக்கிறார். என்னென்ன குறைகள், அது தொடர்வதாக இருக்கக்கூடியது என்ன, இப்போதைக்கு உள்ளது என்ன அப்படிங்கிறதையும் சுட்டி காண்பிக்கிறார். கடந்த ஆட்சி திட்டங்கள் சிலவற்றை மாற்றியமைத்திருக்கிறார்கள், சிலவற்றை கைவிட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் ஐயநாதன் சுட்டி காண்பிக்கிறார். முதலமைச்சர் சொல்லக்கூடிய இது சொல்லாட்சி அல்ல செயலாட்சி, உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, நான் இந்த அரசு எதுவும் செய்யலைன்னு சொல்லவே இல்லை. இந்த எல்லா அரசுகளும் சில விஷயங்களை நல்லது பலது செய்கிறாங்க. ஐயநாதன் அவர்கள் சொன்னதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். பல விஷயங்களில் முன்னேற்பாடுகள் இருக்குது. பட்டு ப அடிப்படையான பல விஷயங்களில் கோளாறுகள் இருக்குது. உதாரணமாக எடுத்துக்கோங்க, அடிப்படை கட்டுமான வசதிகளை பெருக்குவதில் இந்த அரசு பெரிய சுணக்கம் காட்டியிருக்குது. அதிமுக அரசு செஞ்ச அந்த பணிகளை கூட தொடரலை இவங்க. உதாரணமாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அது அறுபது ஆண்டு கால கனவு திட்டம். அதில் தொண்ணூற்றி நாலு சதம் முடிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க அவங்க. ஒரு ஆறு சதம் பணிகள் தான் இருக்குது. அதில் மூன்று மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஆயிரம் பெரிய பெரிய ஏரிகள் நீர் நிரப்பப்படும். காவிரியில் வரக்கூடிய உபரி நீர் அங்கே போகும். காவிரியில் நமக்கு என்ன பிரச்சனை, மேகதாது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மழை அதிகமாக பெய்யக்கூடிய காலகட்டங்களில் கிட்டத்தட்ட நூறு டிஎம்சிக்கு மேலே தண்ணி நம்ம கடலில் போய் கலக்குது தமிழ்நாட்டில். அதை நாங்கள் தேக்கி வைக்கிறதுக்கு தான், அதை பெங்களூர் நகரத்துக்கு குடிநீராக பயன்படுத்துவதற்காக தான் நாங்கள் இந்த மேகதாட்டு அணை விஷயத்தை நாங்கள் முன்வைக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இந்த தண்ணி உபரி தண்ணி போகாமல் அதை திசை திருப்பி விடுவது, அதை நம்ம தமிழ்நாட்டில் மேலும் பல ப பயன்பாட்டுகளுக்கு பயன்படுத்துவது, அந்த திட்டத்தில் ஒரு அடிப்படை தான் வந்து இந்த இது அக் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அதை வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் தான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி சரபங்கா நீரேற்று மின் திட்டம் வந்து மின்சார உற்பத்தியும் அதில் இருக்குது, ப்ளஸ் ஒரு நூறு ஏரியை நிரப்பக்கூடிய அந்த ஏற்பாடு இருக்குது. அதெல்லாம் வந்து அதை முடிந்த திட்டத்தை இவங்க திறந்து வைக்கலை. உதாரணமாக நான் சொல்கிறேன், இந்த கால்நடை பூங்கா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா தலைவாசலில் அதிமுக அரசால் நானூறு ஏக்கர் நிலத்தில் ஒரு ஆயிரத்தி இரநூறு கோடி முதலீட்டில் முடிக்கப்பட்டு விட்டது. திறக்கிற நேரத்தில் ஆட்சி மாற்றம் வந்துருச்சு. இவங்க அதை திறக்கவே இல்லை இன்னும் மூணு ஆண்டுகளாக. அதே மாதிரி நீங்கள் காவிரி குண்டாறு திட்டம் அதே தான். அதாவது காவிரியில் வர்ற உபநீரை நம்ம பயன்படுத்தணும், கடலில் கலக்க விடாமல் பயன்படுத்தணும். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இரண்டு மூன்று மாவட்டங்கள் ரொம்ப வறட்சியான மாவட்டங்கள், வானா மானம் பார்த்த பூமி அது. அந்த இடத்துல வந்து இந்த நீரை கொண்டு போகிறதுக்கான அந்த இணைப்பு திட்டத்தை அவங்க அப்ரூவல் வாங்கி டிபிஆர் ரெடி பண்ணி மத்திய அரசு அப்ரூவல் வாங்கி அதில் பதினாலாயிரம் கோடியை முதலீடு செய்து வேலையை துவக்குனாங்க. திமுக அரசு அதை மேற்கொண்டு எந்த முயற்சியும் செய்யலை. அவங்களுடைய பட்ஜெட்டில் எதுலேயுமே அந்த அதை பற்றி பேச்சே இல்லை. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான திட்டம் நான் நினைக்கிறேன், நம்ம காவிரியிலேருந்து நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணி தான் நமக்கு கிடைக்கணும், நியாயமாக கிடைக்க வேண்டியது. அதுவே கிடைக்காம இந்த வருஷம் போயிடுச்சுங்கிற வேறு விஷயம். நூற்றி இருபத்தி ரெண்டு என்னமோ தான் வந்திருக்குது. அப்போ நீங்கள் குண்டாறு இது கோதாவரியையும் காவிரி இணைப்பு திட்டத்துக்கு அதிமுக ஆட்சியில் அவங்க எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்தபோது தான் அவங்க வந்து அந்த ரெண்டு மாநில முதல்வர்களுடைய ஒப்புதலை பெற்று, அந்த திட்டத்துக்கு மத்திய அரசு ஒப்புதலை பெற்று அந்த திட்டத்தையும் அவங்க பல்வேறு வகைகளில் துவக்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணும்போது அந்த திட்டத்தை பற்றியும் உதாரணமாக நமக்கு அதில் நானூறு டு ஐநூறு டிஎம்சி தண்ணி கிடைக்கும். நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி அஞ்சுக்காக இவ்வளோ போராட்டம் நடத்த வேண்டியது. அது நானூறு டு ஐநூறு இரநூறு ரெண்டாயிரம் டிஎம்சி தண்ணி கோதாவரியில் கடலில் கலக்குது. ஸோ ஆயிரம் டிஎம்சி கூட நம்ம வாங்க முடியும். அதை வந்து பெரிய அளவுக்கு இவங்க அதை பற்றி பேசுகிறது இல்லைங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ இவங்க வாக்குறுதியில் என்ன சொன்னாங்க, திமுக வாக்குறுதியில் சொன்னது வந்து நாங்கள் வந்து தடுப்பணைகள் ஆயிரம் கட்டுவோம்னு சொன்னாங்க. இந்த ஆண்டுகளில் ஒரு ஆண்டுக்கு இரநூறு கட்டணும். எவ்வளோ கட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு தான் கட்டியிருக்காங்க. ஸோ எப்படி இந்த ரெண்டாயிரத்துக்கு போக போகிறாங்கங்கிறது தான். இந்த மாதிரி அடிப்படை கட்டுமான வசதிகளை நீங்கள் பெருக்கலைன்னா ஒன்றும் இல்லை. நீங்கள்
இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு அதாவது பாதி அவங்களுடைய டெனரோட பாதி தான் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பாதி இருக்குது. அப்போ இதற்குள்ளே இது முடிக்கலை அப்படின்னு பார்க்கிறதா, இல்லை இது வந்து இன்னும் சரி ஐந்து ஆண்டுகளுக்குள்ளே அவங்க முடித்துருவாங்க அப்படின்னு பார்க்கிறதா? ரெண்டும் இருக்குது.
இல்லை அதை பற்றி அவங்க பேசவே இல்லை.
இப்போ ஒரு ஸ்கீமை ஒரு ஸ்கீம் வந்து தொடர்றதும் கைவிடுறதுங்கிறத பேசுறதுங்கிறது வேற, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது வந்து அதுக்குன்னு ஒரு கால அளவீடு இருக்குல்ல, அந்த கால அளவீடு அப்படிங்கிறதையும் கணக்கில் கொண்டு பார்க்கிறோமா அப்படிங்கிற இடத்துல இருந்து கேட்குறேன் நான்.
இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக அந்த ஃபண்ட்ஸை வந்து இவங்களும் ஒதுக்குறாங்க. நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி இவங்களும் ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே அளவுக்கான பணத்தை இவங்களும் ஒதுக்கியிருக்கிறாங்க பட்ஜெட்டுக்கு பட்ஜெட்டு. ஸோ இந்த திட்டங்களெல்லாம் செய்யலை, இதை பற்றி பேசலைங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி குடிமராமத்து, இப்போ திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை பெஞ்சு வரலாறு காணாத மழை பெஞ்சு வெள்ளக்காடாக இருந்துச்சு. ஆனால் அப்போ என்ன சொல்கிறாங்க அந்த மக்கள் வந்து தொடர்ச்சியாக அதிமுக ஆட்சியில் அந்த ந எல்லா பெரிய ஏரிகளும் தூர்வாரப்பட்டன. தூர்வாரினா அதனுடைய கொள்ளளவு அதிகமாகும். நீர் நம்ம மேலாண்மைங்கிறது அதுதான். அதை நம்ம த தேக்கி வைக்க முடியும். நமக்கு பெரிய அணை கட்டுவதற்கான வாய்ப்பு தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் இந்த மாதிரி பெரிய பெரிய ஏரிகளையே நம்ம பதினாலாயிரம் ஏரிகள் ஏதோ ம அரசினுடைய கண்ட்ரோல்லே இருக்குது. அதையெல்லாம் வந்து தூர்வாரி அதை பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த ஆட்சியில். இவங்க மூணு வருஷம் பண்ணலை. அதனால் பாருங்கள், இப்போ அந்த மழை பெஞ்சு இவ்வளவு வெள்ளம் வந்து கூட இப்போ அங்கே குடிநீர் பஞ்சம் வருது. ஸோ நீர் மேலாண்மைங்கிறது ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த பான்ஸ் எல்லாத்தையும்
மூன்று ஆண்டுகளா நம்ம பண்ணலை அப்படின்னு சொல்ற இடத்துல இருந்து முதலமைச்சரே போய் டெல்டா பகுதிகளில் தூர்வாரப்பட்டதை பார்வையிட்டார். அது
அது அது வேறு.
காவிரி நதிநீர் போகிறதுக்கான அந்த ப கால்வாய் இருக்கிற கால்வாயை தூ அது கடைமடைக்கு போகணும், அந்த நீர் எவ்வளோ வேகமாக போகணுங்கிறக்காக தூர்வார பணி ஒவ்வொரு ஆண்டும் செய்வது. அதை அவர் பார்த்தாருங்கிறதெல்லாம் கரெக்ட், அது நான் ஒத்துக்கிறேன். அது அதில் கவனம் செலுத்துனாங்கங்கிறத நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து நீங்கள் ஒன்று பார்த்தீங்க, நீர் மேலாண்மையில் வரும்போது ரெயின் ஹார்வெஸ்டிங் ரொம்ப முக்கியங்கிறாங்க. அமெரிக்கா போன்ற முன்னேறிய நாடுகளில் கூட ரெயின் ஹார்வெஸ்டிங் ரொம்ப முக்கியங்கிறாங்க. நீங்கள் மொத்தமே நமக்கு மூவாயிரம் தண்ணி டிஎம்சி தண்ணி தேவைப்படுதுன்னா நாலாயிரம் தான் நமக்கு மழை தமிழ்நாட்டில் பெய்யுது. ஸோ அப்போ என்ன ஆகுது, அதை பாதுகாக்க வேண்டிய அவசியம் ரொம்ப இருக்குது. அதை பாதுகாக்கிறதுக்கு இந்த ரெயின் ஹார்வெஸ்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஜெயலலிதா ஆட்சியில், அந்த அம்மா ஆட்சியில் அதை சென்னையில் பெரிய அளவுக்கு அமுல்படுத்தினாங்க, மக்களை கம்பல் பண்ணாங்க பண்ணாங்க அது பாராட்டுக்கள்லாம் இருந்துச்சு. அதனால் என்ன ஆகுன்னா நிலத்தடி நீர் அதிகமாகும். அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த பக்கிங்ஹாம் கெனாலை, அது மேன்மேட் கெனால், நேச்சுரல், அது பிரிட்டிஷ்காரங்க மூணு பகுதியாக அதை போட்டாங்க. அந்த கேனாலை நீங்கள் வந்து தூர்வாரி தண்ணியை, அதான் வந்து சென்னையினுடைய மழைநீர் வடிகால் கால்வாயின்னு அதை சொல்லலாம். அது வந்து என்ன செய்யும்னா, நீங்கள் அது அது வந்து இந்த சதுப்பு நிலங்கள் இருக்கு இல்லையா, பள்ளிக்கரணையில், அதில் வந்து நீரை அதை சேர்க்கும், கொண்டு போய் சேர்க்கும். அது போகிற வழியில் அதை ஒட்டி இருக்குது. அந்த உபரி நீரை அந்த சதுப்பு நிலத்தில் விட்டுடும். அந்த சதுப்பு நிலம் என்ன செய்யும்னா ஆண்டு கணக்காக அந்த நீரை பாதுகாக்கும். அது நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய மழைநீர், கடல் நீர் உள்ளே வராமல் பாதுகாக்கிறதுக்கும், அடுத்த மழை வரைக்கும் நீரை இந்த இதெல்லாம் வந்து நம்ம நம்ம செய்யணும், செய்ய தவறிட்கோ நான் சொல்கிறேன்.
சரி, நீ நீங்க குறிப்பிடுற இது எல்லாமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உட்கட்டமைப்பு, பொதுப்பணித்துறை சார்ந்து நாம நீர் சேமிப்பு, இது எல்லாத்தையும் நீங்க குறிப்பிடுறீங்க.
ஆமாம்,
ஒட்டுமொத்தமாக அது எதிர்கட்சிகள் அப்படின்னு வரும் பொழுது இந்த அரசுடைய பார்வை என்னவாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறதுல தொடங்கி இந்த மூன்றாண்டுகளை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் அந்த மூன்றாண்டுகளில் இருக்கக்கூடிய பல்வேறு இந்த நான் முதல்வன் திட்டம் இதெல்லாம் நான் ஆதரிக்கிறேன் இல்லையா. நான் அதை நான் அதை நல்ல நல்ல பல்வேறு விஷயங்களை செஞ்சுருக்காங்கிறத நான் ஏற்றுக்கிறேன். அதான் சொன்னேன், ஐயனாதான் சொன்னேன், அந்த ப்ளஸ் எல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், அது நான் மறுக்கலை. அந்த எந்த அரசுமே அதை எதுவுமே செய்யாமல் இருப்பாங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு பிரம் பிரமாதமாக செஞ்சுருக்கிறாங்க. அதில் பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிற விஷயங்களெல்லாம் நான் பாசிட்டிவான அம்சங்களாக தான் பார்க்குறேன்.
இல்லை, நான் கேட்டது வந்து எதிர்கட்சிகளை எப்படி இந்த அரசு கையாள்கிறது அல்லது எதிர்கட்சிகளுடைய கோரிக்கையை செவிமெடுக்கிறதா அப்படின்னா அந்த மூன்று ஆண்டுகளை எப்படி பார்ப்பீங்கன்னு கேட்குறேன்.
எதிர்கட்சிகள் கோரிக்கைகள் இப்போ பல விஷயம் நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க. அதை இந்த அரசு கவனத்தில் கொள்வாங்க. அதை எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அது இவங்களுடைய ஃபோக்கஸ் வேறையாக இருக்குது, அவங்க ஃபோக்கஸ் வேறையாக இருக்குது. அதுதான் பிரச்சனை, இந்த கான்ஃப்ளிக்ட் வர்றதுக்கு பிரச்சனை. ஆனால் நீங்கள் எதிர்கட்சிகள் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த கேள்வி கேட்டதுனால நான் சொல்கிறேன். இப்போ பாஜக ஆட்சியை பற்றி என்ன சொல்கிறாங்க?
எதிர்க்கட்சிகள் மீது தான் வழக்குகள் போடுறாங்க. தங்களுடைய ஏஜென்சிஸை, இன்ஸ்டிடியூஷன்ஸை எதிர்க்கட்சிகள் மீது தான் க பாய விடுறாங்க. தங்கள் ஆட்சி, தங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எதிராக அந்த ஏஜென்சிஸை பயன்படுத்துறதில்லை. அது அப்படியே மற்ற கட்சிகளில் இருக்கிறவங்க ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு ஆட்பட்டவர்கள் அவங்க தங்கள் கட்சியில் சேர்ந்தவங்க அவங்கள ஒயிட் வாஷ் பண்ணிடுறாங்க, புனிதர்களாக மாற்றிடுறாங்க. இந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, அது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் அதே குற்றச்சாட்டை சொல்லலாம். தமிழக அரசு அதிமுக அரசு இருக்கும்போதும் சரி, இவங்க இருக்கும்போதும் சரி, நான் பொதுவாக தான் சொல்கிறேன். அது இந்த இவங்க ரொம்ப அதிகமாக தான் யாருக்கு மேலே பயன்படுத்துகிறாங்க. உதாரணமாக இந்த பல்வேறு இயக்கங்கள், பொதுவான இயக்கங்கள் பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க. அந்த முறை முறைப்படி முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் மீது பல வழக்குகள் தொடுக்கப்பட்டன. அதே அதே ஏஜென்சிஸு இந்த ஆட்சி மீது பல குற்றச்சாட்டுகளை சொல்லும்போது அந்த அமைச்சர்கள் மீது எஃப்ஐஆர் போடப்படலை, வழக்குகள் தொடரப்படலை. அது பல விஷயங்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி தங்கள் தங்களுக்கு அனுசரணையாக இருக்கக்கூடிய பி டீம்னு சொல்லக்கூடிய கட்சிகள் மீதான, அதில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீதான பெரிய எஃப்ஐஆர் போடுறாங்க. வைத்தியலிங்கம் மேலே காக்னிசன்ட் இந்தியா அமெரிக்க நீதிமன்றத்திலே ஒத்துக்கிட்டு அவங்க ஃபைன் கட்டினாங்க, ஊழல் கொடுத்தோம் பணம் கொடுத்தோம்னு சொல்லி. அதில் வேறு வழி இல்லாமல் எஃப்ஐஆர் போட்டுச்சு இந்த அரசு. ஆனால் தொண்ணூறு நாளில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலை, பல மாதங்களாச்சு ஃபைல் பண்ணலை. கேபி பார்க் விஷயத்தில் அந்த அமைச்சர் ஓபிஎஸ் மீது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணலை, எஃப்ஐஆரே போடலை. இது மாதிரி அதாவது அதாவது இந்த வாஷிங் மிஷின் சமாச்சாரம் இது கிட்டத்தட்ட. அது இப்போ இப்போ நீங்கள் நான் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள்
அப்படி வாஷிங் மிஷின் அவங்க சொல்கிற தீம் வந்து அவங்க யாரும் திமுகவுக்கு வரல இல்லையா?
இதை நான் அதை பற்றி பேச விரும்பலை ஆக்சுவலாக.
திமுகவுக்கு வந்தோ திமுக ஆதரவு நிலைப்பாடே எடுத்திருந்தா அந்த நீங்கள் சொல்கிற வாஷிங் மிஷின் அவங்க சொல்கிற கான்செப்ட் இதுக்கு பொருந்தும். நீங்கள் சொல்கிற ஓபிஎஸ்ஓ இல்லை வைத்திலிங்கமோ அல்லது முன்னாள் அமைச்சர்களோ அவங்கெல்லாம் அவங்கவுங்க என்ன ஸ்டாண்டில் இருந்தாங்களோ அதே ஸ்டாண்டில் தான் இன்றைக்கும் இருக்காங்க. அதை எப்படி நம்ம வாஷிங் மிஷின்னு நம்ம சொல்ல முடியும்?
இல்லை இல்லை அவங்க அந்த ஸ்டாண்டில் வெளியில் இருந்தாங்க, உள்ளுக்குள்ளே என்ன இருந்துச்சுங்கிறது பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் கிளாசிக் எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க, நம்ம டிவிஎஸ்சி எப்படி செயல்பட்டாங்கங்கிறதுக்கு, எப்படி செயல்படக்கூடாத பட்டாங்களோ.
பேசுவோம்.
அதாவது எடப்பாடி அவர்கள் மீது கே கேஸ் நாலாயிரத்தி ஐநூறு சாலை கான்ட்ராக்ட் கொடுத்ததில் அது என்ன சொன்னாங்க, அது அது அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க டிவிஎஸ்சியை ஒரு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு, சரி உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், நீங்கள் ஒரு ரிப்போர்ட் தயார் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அதை சீல்டு கவரில் கொடுத்தாங்க. அப்போ ஆர்எஸ் பாரதி திமுக அமைப்பு செயலாளர் என்ன சொன்னார் நீதிமன்றத்தில், அது அவங்க ஆட்சியில் அவங்க கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய டிவிஎஸ்சி அவங்களுக்கு எதிராக ஒன்றும் சொல்லாது, அதனால் சிபிஐ விசாரணை வேணும்னார். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் மறுத்துருச்சு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, அந்த அதிமுக காலத்தில் டிவிஏசி கொடுத்த அந்த சீல்டு கவரில் இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டையும் நீங்கள் பார்த்து அதுலேருந்து துவங்கி நீங்கள் இந்த கேஸை நீங்களே நடத்தணும்னு சொன்னாங்க. அப்போ அந்த ரிப்போர்ட்டை பார்த்த உடனே உயர் நீதிமன்ற இரண்டு நீதி இருவர் நீதிபதிகள் அவங்க என்ன சொன்னாங்க, அது சரியாகவே இருக்குதுன்னு சொல்லும்போது இப்போ ஆர்எஸ் பாரதிட்ட அவர்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் இப்போ இதை ஏற்றுக்கிறீங்களா இல்லை நீங்கள் வந்து இப்போ சிபிஐக்கு போகணும்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ சிபிஐக்கு வேண்டியதில்லை, இப்போ டிவிஎஸ்சியை நடத்தலாங்கிறார். அப்போ டிவிஎஸ்சி உங்கள் கண்ட்ரோலில் வந்த பிறகு உங்கள் ஆட்சியில் அது தூய்மையாயிடுதா? அதுலேருந்து அதிகாரிகள்லாம் நல்லவங்களாக மாறிடுறாங்களா? என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? அதிமுக எதிராக தானே ரிப்போர்ட் கொடுப்பீங்க, எடப்பாடிக்கு எதிராக தான் ரிப்போர்ட் கொடுப்பீங்க என்று சொல்லி எடப்பாடி மீது வழக்கை ரத்து செஞ்சிச்சு உயர்நீதிமன்றம். அதில் அப்பீல் போயிருக்காங்க உச்சநீதிமன்றத்துக்கு. அது இந்த இந்த இதில் கிளாசிக் எக்ஸாம்பிள் என்னென்னா, எப்படி டிவிஏசியை பயன்படுத்துகிறாங்க, பல அமைச்சரோட வழக்குகளை எப்படி முடிச்சு வச்சாங்கங்கிறது.
பேசுவோம்,
இது அந்த இது எம்எல்ஏ எம்பிஸ் ஸ்பெஷல் கோர்ட்டை நிர்வகிக்கிற நீதிபதி என்ன சொன்னார், அவர் திரும்ப எல்லா கேஸையும் ரிவிஷன் வாங்கி இப்போ நடத்திட்டு இருக்கார்.
பேசலாம், பேசுவோம், பேசுவோம். கலை சுருக்கமாக நிறைவுகள்.
பிரசன்னா வந்து investment F D I foreign direct investment பேசினார், ஏராளமாக தகவல்கள் சொன்னார், அது கரெக்டாக தான் சொன்னார். ஆனால் ஆர்பிஐ வெளியிட்ட ஒரு தகவலை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில் எஃப்டிஐ வந்தது வந்து இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி. அதே மாதிரி அதுக்கு பின்னாடி பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சியில் வந்தது ஒன்று புள்ளி நாலு ஏழு லட்சம் கோடி. அது எல்லா காலத்துலேயும் வருதுங்கிறத நம்ம ஏற்றுக்கிறணும். ஏதோ ஒரு இந்த ஃபாக்ஸ்கானு நோக்கியாலாம் ஓடிட்டாங்க சிரி சிட்டிக்குன்னு சொன்னார். அப்போ ஏன் ஓடினாங்க? அவங்களுக்கு நோ டேக்ஸ் பீரியட் முடிஞ்சோன்னு ஓடிட்டாங்க, அது வரைக்கும் இங்கே இருந்தாங்க. அது உண்மை இருக்குது. சிரி சிட்டிக்கு ஓடினாங்க சொன்னார். சிரி சிட்டிக்கு மின்சார ரயில் பெட்டியை செய்யக்கூடிய அந்த இது தமிழ்நாட்டுக்கு வர சென்னைக்கு வரதா இருந்ததை யூபி ஆட்சி காலத்தில் அது ஆந்திராவுக்கு சிரி சிட்டிக்கு போச்சே. அது மாதிரியான பல விஷயங்களை எனக்கு சொல்கிறதுக்கு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், காங்கிரஸுக்கும் திமுக பாஜகவுக்கும் சில விஷயங்களில் பெரிய அளவுக்கு வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கல. உதாரணமாக ஃபெடரலிசம். இது ஃபெடரலிசத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் காங்கிரஸை நம்பி பிரயோஜனம் இல்லை, பாஜகவை நம்பி பிரயோ சுத்தமாக பிரயோஜனம் இல்லை. ஏன்னா காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்க ஃபெடரலிசத்தை பற்றி? என்ன ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை, திமுக அமைத்த கமிட்டி அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொடுத்த பரிந்துரையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கன்கரண்ட் லிஸ்ட்டே பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில், எமர்ஜென்சி காலத்தில் இரண்டு இது இரண்டு முக்கியமான தரவுகள் பொது மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது. அதை இப்போ திரும்பி மாநில பட்டியல் கொண்டு வரணுங்கிறது தான் திமுக, அண்ணா திமுக போன்ற மாநில கட்சிகளுடைய கோரிக்கை. ஆனால் காங்கிரஸ் என்ன சொல்கிறாங்க, அதில் அவங்களுடைய இப்போ இருக்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை வந்து கொண்டு வரதை பற்றி பேசலை அவங்க, அதை பற்றி நாம் விவாதித்து பல பலரையும் கலந்து கொண்டு முடிவெடுப்போம் சொல்கிறாங்க.
அப்போ அவங்க ஃபெடரலிசத்தை அவங்க ஆதரிக்கலை. அதே மாதிரி இருமொழி கொள்கை நம்ம என்ன சொல்கிறோம்?
சார், நம்ம என்ன டாபிக் பேசிக்கிட்டு இருக்கோம்?
ஒரு இல்லை அது இந்த வித்தியாசத்தை சொல்கிறேன். இந்த ஆட்சி செய்ய வேண்டிய விஷயங்கள்ல இந்த இந்த ஆட்சி க க முக்கியமாக மனசில் கொள்ள வேண்டிய விஷயம் நான் சொல்கிறேன்.
முடிச்சிடலாம் சார், ரொம்ப டைம் ஆகுது. ம்
இருமொழி கொள்கைகளில்
இல்லை, மூன்றாண்டு திமுக ஆட்சிக்கும் காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கைக்கும் என்ன சார் சம்பந்தம்?
இருக்கே, நிச்சயமாக இருக்குது. இப்போ வந்தால் தேர்தல் இருக்கே, இந்த மூன்று ஆண்டுகள் முடிவில் தான் அது வருது.
சார், ஒரு மூன்றாண்டு ஆட்சியை நம்ம ரிசல்ட்டை வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணுறதுக்கும் இந்த தேர்தல் அறிக்கையில் ஒற்றை வரியை வச்சு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. மாநிலம் அது வந்து ஒரு பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட் சார். நிறைவு கருத்தோடு முடிச்சிருங்க.
நான் அதான் சொல்கிறேங்க, பல விஷயங்களில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் அடிப்படை முரண்பாடுகள் இருக்குது. அது கேரளாவில் வெடிச்சிருக்கு இப்போ. அதனால் அதில் கவனமாக இருக்கணும் இந்த அரசாங்கம் நான் சொல்லிக்கிறேன்.
நன்றி.
அதான் நான் மெயினாக சொல்கிறேன்.